அற்புதமாக இந்த பதியை எப்படி வலம் வருகிறார்கள். இந்த சாமியார் இப்போ நேரம் சுத்தணும், இங்கே சுத்த இடம் இல்லை. அவர் தான் அருளாளர், போதிப்பாளர். ஒரு பெரம்படுத்து சுற்றிட்டே வருவாங்க. இங்கே இடம் இல்லை, சில இடங்களில் அப்படி சுற்றுவாங்க. நிறைய பார்ப்பேன். ஏன்னா சுற்றி தெருக்கள் சுற்றி சேவித்து வா என் மகனே. அப்போ ஐயா அவர் உள்ளே இருக்கிறார், சுற்றுவார். அம்மா மாதிரி பின்னாடி போவாங்க. அது எப்படி பார்ப்போம், எப்படி வருகிறார். தெருவீதி நான் வருவோம் எந்த தேவி மரே கனி நாயகமே, மருகினியே கண்ணியரே பதிவலங்கள் துதி வருவோம்.
கண்மணியே காரணரே ஓ காயாம்பு மேனியரே மண்மேலும் மலர்ந்தவரே ஓகோ மாயவரே வளம் வருவோ.
பெண்ணரசே மாமையிலே நமது பொறுமைப்பதி வல்லம் வருவோம். தன்னமுள்ள தேவி மரே நமது தர்மபதி வல்லம் வருவோம்.
ஆண்டமணி நாயகமே ஊல காண்டருளுமன் கண்மணியே காண்டம் நிறையே வந்த எங்கள் கணவனரே வலம் வருவோம்.
பொறுமைப்பதி வல்லம் வருவோம். கலி கொடிய யாமம் போட்டேட்டோ தருமமது தலைக்கு செய்வோம் பதி தானே வலம் நாம் வருவோம்.
பொல்லாத வகையளித்து சுவாமி புது பூமி தோண வைத்து கல்லாதார் கருவறுத்து சுவாமி அதிக பதி வலம் வருவோம்.
நாடும் பதி தலங்கள் வாழும் பெண்ணே, நம்முடைய இனங்கள் வாழும். கெடுகளி கோடுவாதோ பெண்ணே, கிளர்ந்த பதி வலம் வருவோம்.
ஆகாய பேரையெல்லாம் சுவாமி அகினியில் இருந்தளித்து பாகாக தருமபதி சுவாமி வாழும்பதி வலம் வருவோம்.
முன்குரணி உதிரமதா பெண்ணே, உதித்து வந்த குலங்கள் எல்லாம் தன் குணத்தடி மாண்டு போக பெண்ணே, தர்மபதி வலம் வருவோம்.
மாத்தானோ ஒளிய வேணும் சுவாமி மக்கள் எல்லாம் வாழ வேணும். காத்தோரை கைவிடாமல் நாமல் கருணை பதி வலம் வருவோம்.
தெண்டமிறை பொய்க்களவு பெண்ணை செய்யும் வண்ட குலங்கள் எல்லாம் கொண்ட கலி கூடமாண்டு கொரு நாதர்பதி வல்லம் வருவோ.
வீணான கலியுகத்தை சுவாமி வெய்யோனோ கமுதளித்து சாணாரை வைத்தாள சுவாமி தருமபதி வளம்பருவோ.
நாடும்பதி தொலங்கு தடி பெண்ணே நல்ல சிலை குதி கூதடி ஆடு மாடு அருகுதடி கர்த்தா ஆவினங்கள் தோணுதடி.
நல்லபதி துலங்கணுமே சுவாமி நாடு தர்மோ ஆகணுமே பொல்லாபது ஒளியணுமே சுவாமி புத்தி ஒன்றாய் குவியணுமே.
கோவில் தெரு துலங்கணுமே நம்மள் கோட்டை வெளி ஆகணுமே. தேவருட நல் திருநாள் பெண்ணே தினமும் வந்து கூடணுமே.
தங்க தொட்டில் தண்டயமோ சுவாமி தாண்டும்பதி வீதிகளோ சங்கையோடு டம்மனமோ சுவாமி தளத்தில் வந்து தோணணுமே.
கோட்டையிட்டு கொடியும் கட்டி பெண்ணே கொத்தளமாய் மேடை செய்து நாட்டையெல்லாம் தாங்கிலிக்கி பெண்ணே நமக்கு வதியறணுமே.
நம்பினோரே காக்கணுமே சுவாமி நாடு கட்டியாளனுமே அம்பலங்கள் ஏறணுமே சுவாமி அவதாரங்கள் நடத்தணுமே.
சிங்காசனம் ஏறணுமே பெண்ணே தீவட்டிகள் போடணுமே. கண்காட்சி காணணுமே பெண்ணே கன்னியரை கை பீடித்தால்.
பாக்கியங்கள் பெருகணுமே சுவாமி பாரிலுள்ளோர் காணுதற்கு ஆகினங்கள் படைக்கணுமே சுவாமி அமுதறிந்து வாழணுமே.
மக்கள் பெற்று வாழணுமே பெண்ணே, வந்து எந்த கால் வீடேத்து ஒக்க நின்று ஆராட்டணுமே பெண்ணே, உற்றப்பள்ளி மெத்தை சூழ.
பால்பவுசு பெருகணுமே சுவாமி பஞ்சனையில் கொஞ்சணுமே தூளருமை அறியாமலே களி தொல்புவியோ மயங்கணுமே.
சமுசாரி ஆகணுமே பெண்ணே, தலையில் சோறு சுமக்கணுமே, புகுதாரி ஆகணுமே பெண்ணே, உங்களை நான் அடிக்கணுமே.
அயலூரே போகணுமே சுவாமி அலைக்க நீரோ வரவேணுமே. கயல் வெளி மாறொருவர் கொருதர் சுவாமி கச்சுதல்கள் கொல்லணுமே.
நாரு வந்து நிறுத்தணுமே பெண்ணே, நல்ல மொழி சொல்லணுமே, தேனும் பாலும் போலே நாமல் பெண்ணே, தேசமதில் வாழணுமே.
கண்டு இந்த நீசர் குலம் சுவாமி களிப்பு சொல்லி உம்மை மிக பெண்டுகட்கு வீ.